அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஎன் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனில் சிலபஸ் மாறுது, எக்ஸாம் பேட்டர்ன் மாறுது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து. ஸோ அதை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதை பற்றின அப்டேட் வந்து வீடியோ நம்ம போட்டோம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்துக்குங்க. இப்போ வந்து சிலபஸ் எக்ஸாம் பேட்டர்ன் மாறுது, ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகணும். இதில் என்னோட ஒப்பீனியனும் சொல்கிறேன், என்னோட சஜஷன் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மாறி ஆகணும். ஸோ அதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனோட இந்த பழைய சிலபஸ், பழைய எக்ஸாம் பேட்டர்ன் அதெல்லாம் முடிஞ்சிருது, இதோட முடிஞ்சிருது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து கம்ப்ளீட்டாக மாறுது. ஓகேங்களா? இதில் வந்து அதாவது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ சப்போஸ் இங்கிலீஷ் ஷார்ட்ஹேண்ட் சீனியர் யாரா யாராவது போகிறீங்க, எக்ஸாம் போகிறீங்கன்னா தயவு செஞ்சு பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அதோட முடிஞ்சுது உங்களுக்கு. சப்போஸ் அதில் இங்கிலீஷ் ஷார்ட்ஹேண்ட் சீனியரில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமினேஷனில் ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா நிறைய பேர் இன்டர்மீடியட் முடிக்காம தான் இருப்பீங்க. ஸோ இன்டர்மீடியட்டும் பண்ணி ஆகணும், அதுக்கப்புறம் இங்கிலீஷ் ஷார்ட்ஹேண்ட் சீனியரும் பண்ணி ஆகணும். ஸோ இதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆயிரும். இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாய்ப்பை வந்து தவற விட்டுறாதீங்க, எப்படியாவது பாஸ் பண்ணிடுங்க. இந்த ஒரு விஷயத்த தெரிஞ்சுங்க ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ முக்கியமான அப்டேட் என்ன? இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, எக்ஸாம் பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான ஒரு மூணு அப்டேட் சொல்கிறேங்க இல்லையா, மூணு அப்டேட். ஃபர்ஸ்ட் அப்டேட் வந்து டைரக்ட் சீனியர் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு முக்கியமான அப்டேட். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் இதை பற்றி அதிகமாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. எதனால் அப்படின்னா, இங்கிலீஷ் ஷார்ட்ஹேண்டில் இன்டர்மீடியட் அப்படின்ட்டு ஒரு லெவல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இங்கிலீஷ் ஷார்ட்ஹேண்ட் இன்டர்மீடியட் லெவல் வந்து வேண்டான்னு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் நினைக்கிறதுனால இது வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டாக பார்க்கப்படுது. டைரக்ட் சீனியர் பண்ணக்கூடாது அப்படின்றது முக்கியமான அப்டேட். இப்போ பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஜூனியர் முடிக்கணும், ஜூனியரில் பாஸ் ஆகணும். அதுக்கப்புறம் இங்கிலீஷ் ஷார்ட்ஹேண்ட் பொறுத்து நல்லா கவனிங்க, இங்கிலீஷ் ஷார்ட்ஹேண்ட் பொறுத்த வரைக்கும் ஜூனியர் பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணாதான் இங்கிலீஷ் ஷார்ட்ஹேண்ட் இன்டர்மீடியட் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இங்கிலீஷ் ஷார்ட்ஹேண்ட் இன்டர்மீடியட் பாஸ் பண்ணாதான் இங்கிலீஷ் ஷார்ட்ஹேண்ட் சீனியர் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி தமிழ் ஷார்ட்ஹேண்ட்லேயே அதான், ஜூனியர் பாஸ் பண்ணாதான் சீனியர் வந்து அப்ளை பண்ண முடியும். தமிழ் ஷார்ட்ஹேண்ட்லேயும் சரி, இங்கிலீஷ் ஷார்ட்ஹேண்ட்லேயும் சரி, டைரக்ட் சீனியர் ஷார்ட்ஹேண்ட் மட்டும் இல்லை, டைப்ரைட்டிங், அக்கௌண்டன்சி எதுலேயுமே நீங்கள் டைரக்ட் சீனியர் அப்ளை பண்ண முடியாது. ஒரு லெவலில் பாஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்த லெவலில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இது வந்து ஒரு மிக முக்கியமான அப்டேட். ஸோ இந்த அப்டேட் வந்து இது இது வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, டைரக்ட் சீனியராக சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணி பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணியிருக்கலாம். ஏன்னா டைரெக்டாக சீனியர், இப்போ தமிழ் ஷார்ட்ஹேண்ட் பொறுத்த வரைக்கும் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் பார்த்துருக்கேன், தமிழ் ஷார்ட்ஹேண்ட் ஜூனியர் எக்ஸாமே போக மாட்டாங்க.
இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டாவது ஜூனியர் எக்ஸாம் போவாங்க, பாஸ் பண்ணுவாங்க. இங்கிலீஷ் இன்டர்மீடியேட்டுன்ற லெவல் அப்ளை பண்ணாமல் டேரெக்டாக இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் சீனியர் apply பண்ணுவாங்க. தமிழ் ஷார்ட் ஹேண்ட் பொறுத்த வரைக்கும் ஜூனியரே அப்ளை பண்ண மாட்டாங்க. டேரெக்டாக சிக்ஸ் மந்த் ஃபுல் எஃபோர்ட் போட்டு படித்து சிக்ஸ் மந்த்லேயே டேரக்ட் சீனியர் பாஸ் பண்ணியிருக்காங்க சில ஸ்டூடெண்ட்ஸ். வெறும் சிக்ஸ் மந்த்தில் டேரக்ட் சீனியர் தமிழ் ஷார்ட் ஹேண்ட் பொறுத்த வரைக்கும் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு ஆறு மாதம் அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஆறு மாதம் வந்து கால விரயம் ஏற்படுது. ஜூனியர் முடிச்சுட்டு சீனியர் போகணும். இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் பொறுத்த வரைக்கும் ஜூனியர் முடிச்சுட்டு இன்டர்மீடியட் முடிச்சுட்டு சீனியர் போகணும். ஸோ கால விரயம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய ஏற்படுது. இப்போ யாருமே வந்து டேரக்ட் சீனியர் அப்ளை பண்ணி பாஸ் பண்ணலை அப்படின்னா இப்போ கொண்டு வந்திருக்க அப்டேட் வந்து ஓகே தான். பட் சில பேருக்கு வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப அந்த திறமையான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். டேரக்ட் சீனியர் ஓகே தான், நீங்கள் அப்ளை பண்ணலான்னு கொடுத்துருக்கலாம். இது வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டாக பார்க்கப்படுது, டேரக்ட் சீனியர் பண்ணக்கூடாது அப்படின்றது. ஓகே, இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னா வேற வழி இல்லை, இதுக்கு நம்ம அடாப்ட் ஆகி தான் ஆகணும். ஏன்னா இவ்வளோ நாள் என்ன பண்ணாங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருட காலமாக டோட்டும் டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டும் அந்த சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து மீட்டிங்லாம் சில மீட்டிங்லாம் கண்டக்ட் பண்ணி இந்த சிலபஸ் மாற்றம் குறித்தும் இந்த எக்ஸாம் பேட்டர்னோட மாற்றம் குறித்தும் நிறைய டிஸ்கஸ் பண்ணாங்க, மீட்டிங் வச்சாங்க. ஸோ இதுதான் சிலபஸ்ன்னு சொல்லி டோட்டோட வெப்சைட்டில் போட்டு இதோட இதுக்கு சஜஷன் இருந்தால் தெரிவிக்கணும்னு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் சஜஷன் கேட்டிருந்தாங்க, இன்ஸ்டியூட் தரப்புலையும் சஜஷன் கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் இந்த ப்ராசஸ்லாம் ஒன்றரை வருஷமாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு ஃபைனலைஸ் பண்ணி இதுதான் சிலபஸ்ன்னு கொடுத்துட்டாங்க, இதுதான் எக்ஸாம் பேட்டர்னு சொல்லிட்டு dote தரப்புல இப்போ கொடுத்துட்டாங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இது நடைமுறைக்கு வருதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் மாற்றுவாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா இது வாய்ப்பு இல்லை, அவ்வளோதான். இது ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் இது மாற்றுறதுக்கான பாசிபிள் இல்லை. அதனால நம்ம வந்து ஒவ்வொரு லெவலாக தான் முடிச்சு போயாகணும் அப்படின்ற அந்த அப்டேட்டுக்கு நம்ம வந்து அடாப்ட் ஆகணும். டைப்ரைட்டிங்காக இருக்கட்டும், ஷார்ட் ஹேண்டாக இருக்கட்டும், அக்கௌண்டன்சியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் முடிச்சுட்டு ஜூனியர் முடிச்சுட்டு தான் அடுத்த லெவல் போகணும், அடுத்த லெவல் முடிச்சுட்டு தான் அதுக்கு அடுத்த லெவல் போகணுன்ற அந்த அப்டேட் வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. இதை நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது, இதுக்கு நம்ம அடாப்ட் ஆகி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் ஒரு லாஸ்ட் சான்ஸ். அதில் வந்து என்ன அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதை பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த லெவல் எக்ஸாமுக்கு நீங்கள் ஈஸியாக போய்க்கலாம். ஓகேங்களா? ஒருவேளை English short and senior apply பண்ணியிருக்கீங்க, பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். So English short and senior apply பண்ணி ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா மறுபடியும் என்ன பண்ணணும், இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட்டுக்குள்ளே போய் ஆகணும். ஸோ அதனால் கொஞ்சம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமினேஷனை கொஞ்சம் நல்லபடியாக முடிச்சிருங்க, நீங்கள் எந்த லெவல் அப்ளை பண்ணியிருந்தாலும். ஓகேங்களா? So first update direct senior பண்ணக்கூடாதுன்றது ஒரு முக்கியமான அப்டேட். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க, அடுத்து வந்து சிலபஸ் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து மாற்றிருக்காங்க. இந்த அப்டேட் வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் ஒரு சரியான அப்டேட்டுங்க. ஏன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிஞ்சிருக்கணும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும். ஸோ ஜூனியர்லேயும் சரி சீனியர்லேயும் சரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சம்மந்தமாக சில கொஸ்டின்ஸ் வருது. ஷார்ட் ஹேண்ட் கொடுத்தா லாங் ஹேண்ட் எழுதணும், லாங் ஹேண்ட் கொடுத்தா ஷார்ட் ஹேண்ட் எழுதணும். புரியுதுங்களா? ஸோ இது வந்து ஒரு நல்ல அப்டேட்டுங்க. ஏன்னா ஃபஸ்ட் ஜூனியருக்கே செகண்ட் பேப்பர் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு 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 நல்ல அப்டேட் தான். நான் ஷார்ட் ஹேண்ட் கொடுத்துருவாங்க, அதுக்கு நம்ம லாங் ஹேண்ட் எழுதணும். லாங் ஹேண்ட் கொடுத்துருவாங்க, ஷார்ட் ஹேண்ட் எழுதணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கேட்பாங்க, ஸ்ட்ரோக்கு கேட்பாங்க, லாங் லாங் ஹேண்ட் கேட்பாங்க. ஸோ இதெல்லாமே ஒரு சூப்பர் அப்டேட்டுங்க. இது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியேட்டில் இருக்குது. இது நிறையா ஸ்டூடெண்ட்க்கு தெரியாது. அவங்க வந்து லாங் ஹேண்ட் கேட்பாங்க, நம்ம வந்து ஸ்ட்ரோக் போடணும். ஸோ இந்த அப்டேட் வந்து ஆல்ரெடி இருக்குது. அதே மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ணணும். இது இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியேட்டில் இருக்கக்கூடிய அப்டேட், ஆல்ரெடி இருக்கக்கூடிய அப்டேட்டு. இதில் சில விஷயங்களை ஜூனியருக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, இதில் சில விஷயங்கள் ஜூனியருக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நான் வந்து இன்டர்மீடியட் முடிச்சுட்டு தான் வந்தேன். ஸோ ஜூனியர் முடிச்சுட்டு இன்டர்மீடியட்டுக்காக மறுபடியும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நான் படித்தேன் இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் பொறுத்த வரைக்கும். ஸோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிஞ்சு வச்சுக்கிறது ஒரு நல்ல அப்டேட் தான். ஸோ இந்த சிலபஸ் வந்து மாற்றிருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். எக்ஸாமோட பேட்டர்னும் இந்த செகண்ட் பேப்பர் கொண்டு வந்திருக்கிறது இதெல்லாமே நல்ல விஷயம் தாங்க. இது நல்ல அப்டேட் தான். ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக படிப்பாங்க. இந்த மாதிரி அப்டேட் வந்து கொண்டு வரப்ப ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கு கண்டிப்பாக அடாப்ட் ஆவாங்க, கண்டிப்பாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, நிறைய பேர் பாஸ் பண்ணுவாங்க. பார்த்துட்டே இருங்க. இது வந்து ஒரு நல்ல அப்டேட் தான். ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து லேர்ன் பண்ணிக்குவாங்க, இதை பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு என்னன்னா டேரக்ட் சீனியர் பண்ணக்கூடாதுன்றது அது அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட்ன்ற லெவல்னால ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வேஸ்ட் ஆகுது. எதனால் வேஸ்ட் ஆகுதுன்னா, இப்போ இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட்டுக்கு டிஎன்பிஎஸ்சியில் எந்த ஒரு மதிப்பும் இல்லை. ஏன்னா இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட் ஒரு ஜூனியர் லெவலாக தான் கன்சிடர் பண்ணுவோம்னு டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து ஒரு லைன் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப நல்லா கவனிங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்டர்மீடியட் லெவலை லெவலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. சில பேர் நினைக்கலாம் அதில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, அதில் வந்து English short and intermediate rules and regulation இருக்குது, அதனால ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க நினைக்கிறாங்க ஆனால் அப்படி கிடையாது. அது ஏன் படிக்க மாட்டேங்கிறாங்கன்னா, ஒருவேளை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் போத் ஹையருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அடுத்த ப்ரிஃபரன்ஸ் வந்து இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் இன்டர்மீடியட்டுக்கும் தமிழ் ஹையருக்கும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்டர்மீடியட் லெவல் கண்டிப்பாக அப்ளை பண்ணுவாங்க, கண்டிப்பாக படிப்பாங்க, பாஸ் பண்ணுவாங்க. இப்போ இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் இன்டர்மீடியட்டுக்கு ஒரு வேல்யூ எங்கே இருக்குது? அதுக்கு ஒரு வேல்யூ இல்லை. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த பக்கம் இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் இன்டர்மீடியட் பக்கம் போக மாட்டேங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சியில் இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் இன்டர்மீடியட்டுக்கு ஒரு மதிப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் இன்டர்மீடியட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெடியாக இருந்திருப்பாங்க.
இப்போ இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் இன்டர்மீடியட்னால ஒரு ஆறு மாதம் வேஸ்ட் ஆகுதேன்னு ஸ்டூடெண்ட்ஸ் நினைக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ சிலபஸ் எக்ஸாம் பேட்டர்ன் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது வேண்டான்னு நினைக்கலாம். பட் இது வந்து இது நல்ல அப்டேட் தான். கண்டிப்பாக இதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடாப்ட் ஆகி தான் ஆகணும். இது என்னோட ஒப்பீனியன். அடுத்து வந்து மூணாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான அப்டேட் மட்டும் சொல்கிறேன். மூணாவது முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூனியர் பொறுத்த வரைக்கும் வெறும் இன்ஸ்டியூட் மூலியமாக தான் படிக்கணும். பட் இன்டர்மீடியட்டோ சீனியர் லெவலோ நீங்கள் வந்து ப்ரைவேட்டாகவும் படிக்கலாம், இன்ஸ்டியூட் மூலியமாகவும் படிக்கலாம் அப்படின்ற அப்டேட் தான் ஒரு மூணாவது அப்டேட். இதில் முக்கியமாக பார்க்கப்படுறது படுறது என்னன்னா, ஜூனியர் வந்து நல்லா கவனிங்க, ஜூனியர் வந்து இன்ஸ்டியூட் மூலியமாக தான் போகணும் அப்படின்றது ஒரு முக்கியமான அப்டேட். dote தரப்பில் என்ன முடிவு பண்ணியிருப்பாங்கன்னா, இன்ஸ்டியூட் இருக்குது, இன்ஸ்டியூஷன் இருக்குது, இன்ஸ்டியூட்டுக்கு அப்ரூவ்டு கவர்மெண்ட்டு தான் நம்ம தான் கொடுத்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப எல்லாமே ஒரு நல்ல இன்ஸ்டியூட் தான், ஸ்டாஃப்ஸ் எல்லாம் நல்லா தான் இருப்பாங்க. ஸோ ஸ்டாஃப்ஸ்லாம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு இன்ஸ்டியூட் மூலயமா போய் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படித்தாங்க அப்படின்னா அவங்க நிறைய நிறைய தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ அவங்க வந்து நல்ல நாலேஜபிள் பர்சனாக வந்து உருவாகுவாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ச்சி ஸ்டார்டிங்கில் அந்த பேசிக் வந்து இன்ஸ்டியூட் மூலயமா போயிருட்டோம், இன்ஸ்டியூட்டில் லெசன்ஸ்லாம் படிக்கட்டும், ஜூனியர் வந்து இன்ஸ்டியூட்டில் பாஸ் பண்ணட்டும். அதுக்கப்புறம் மேபி இன்டர்மீடியட்டோ சீனியர் லெவலோ தனியாக வந்து ப்ரைவேட்டாக எழுதிக்கிட்டாலும் ஓகே தான், இன்ஸ்டியூட் மூலியமாக தான் எழுதிக்கிட்டாலும் ஓகே தான் அப்படின்ற அந்த முடிவுக்கு dote வந்து வந்திருக்காங்க. ஓகே தான், இதை வந்து நான் அக்செப்ட் பண்ணுறேன். இன்ஸ்டியூட்டில் இன்ஸ்டியூட்டுக்கு அப்ரூவ்டு வந்து கவர்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, நல்ல இன்ஸ்டியூட்டாக தான் இருக்கும். எல்லா இன்ஸ்டியூட்டுமே நல்ல இன்ஸ்டியூட்டாக தான் நல்ல இன்ஸ்டியூட்டாக தான் இருக்கும். அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸும் நல்லா தான் லெசன்ஸ் எடுப்பாங்க, எல்லாமே ஓகே தான். ஓகேங்களா? இதில் என்னோட சஜஷன், என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, இங்கிலீஷ் ஷார்டன், தமிழ் ஷார்டன், இந்த ஷார்டன் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஷார்டன் கற்றுக்கணும்னா எவ்வளோ தூரம் போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது, எல்லா இடத்துலையும் சென்டர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். டைப்ரைட்டிங் எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குது. நான் மோஸ்ட்லி நிறைய இடத்துல டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் அவைலபிளாக இருக்குது. பட் ஷார்டன் இன்ஸ்டியூட் எவ்வளோ இடங்கள்ல அவைலபிளாக இருக்குது? ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த ஷார்டன் படிக்கணும்னா எவ்வளோ தூரம் போய் எத்தனை கிலோமீட்டர் போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு பக்கத்தில் இருக்குது, சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு கிராமத்தில் இருக்காங்கன்னா அவங்க போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது, டிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ தூரம் போயிட்டு போய் படிக்கணும்? ஸ்டூடெண்ட் ஷார்டன் இன்ஸ்டியூட்டை தேடி அலைகிறாங்க. என்கிட்டே சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் ஷார்டன் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு தெரியல, கொஞ்சம் சொல்லுங்கள் சார். அப் இப்போ என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஷார்டன் அப்ரூவ்டு இன்ஸ்டியூட் எங்கே இருக்குது கொஞ்சம் சொல்லுங்கள், நான் போய் படிக்கிறேன் அப்படின்றாங்க. ஸோ அப்ரூவ்டு இன்ஸ்டியூட்டை தேடி போய் அலையணும். பட் டைப்ரைட்டிங் பொறுத்தவரைக்கும் தேட தேவையில்ல. நீங்கள் போகிற வழியிலே அப்படியே ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் நிறைய இடத்துல இருக்குன்னு சொல்ல வரேன், அதுக்காக இப்படி பேசுகிறேன். ஷார்டன் அப்படி கிடையாது, இது அவைலபிலிட்டி இல்லை, இதுக்கு ரொம்ப தேடணும். தேடினாலும் அது கிடைச்சாலும் ரொம்ப லாங்கில் லாங் டிஸ்டன்ஸில் போயிட்டு வர மாதிரி இருக்குது. எல்லாமே அவைலபிளாக இருக்குது, வெப்சைட்லேயே போட்டிருக்கீங்க, எங்கெங்கே இன்ஸ்டியூட் இருக்குது, ஷார்டன் இன்ஸ்டியூட்லாம் வெப்சைட்லேயே அவைலபிளாக இருக்குலாம் போட்டிருக்காங்க. பட் எவ்வளோ தூரம் பயணம் பண்ணி போயிட்டு வராங்க ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ சில பேர் வந்து என்ன கொஸ்டின் பண்ணலான்னா, இப்போ வந்து காலேஜ் படிக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எவ்வளோ தூரம் போயிட்டு வராங்க, ஸ்கூல் படிக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ தூரம் போயிட்டு வராங்க, ஒரு ஜாபுக்கு போகணுன்னாலும் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்து ஒரு ஜாபுக்கு போகிறவங்க எவ்வளோ தூரம் போயிட்டு வராங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் நல்லா கவனிங்க, ஸ்கூல் அப்படின்றது ஃபுல் டைமாக ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. காலேஜ் அப்படின்றது மோஸ்ட்லி ஒரு ஒரு ஆஃப் டேக்கு மேலே இருக்காங்க. அதே மாதிரி ஜாப் அப்படின்றது ஒரு ஃபுல் டே போய் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஃபுல் டே கவர் ஆகக்கூடியது. அதனால எவ்வளோ தூரம் இருந்தாலும் போயிட்டு வருவாங்க. But typewriting, shorthand accountancy, C O A இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் கிடையாது, வெறும் பார்ட் டைம் தான். Just one hour two hour தான். டைப்ரைட்டிங்னா ஜஸ்ட் ஒன் ஹவர் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு. ஷார்ட் ஹேண்ட் அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு டூ ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகலாம், த்ரீ ஹவர்ஸ் ஆகலாம். பட் இதெல்லாமே பார்ட் டைம் தானே. ஒரு பார்ட் டைமாக படிக்கக்கூடிய விஷயத்துக்கு அவங்க மெயினாக ஒரு விஷயம் காலேஜ் போயிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கும் ரொம்ப தூரம் போகணும், அடுத்து இதுக்கும் ரொம்ப தூரம் போகணும்னா அவங்களுக்கு ஒரு ச சிரமமாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப ட்ராவல் ரொம்ப தூரம், இன்ஸ்டியூட்டை தேடி போகணும். ஸோ இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஸோ அதனால் இதுக்கு சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இன்ஸ்டியூட் வந்து உருவாகணும், நிறைய ஷார்ட் ஹேண்ட் இன்ஸ்டியூட் உருவாகணும். இதுதான் சொல்யூஷன், வேறு வழி இல்லை. நிறைய ஷார்ட் ஹேண்ட் இன்ஸ்டியூட் வந்து உருவானாங்கன்னா உருவாச்சுன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போய் டக்குன்னு ஈஸியாக வந்து படிச்சுக்குவாங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னன்றதையும் சொல்கிறேங்களே. இப்போ இன்ஸ்டியூட்ல எல்லாம் தரமாக இருக்குது, ஓகே, அங்கே போய் படிக்கணுன்றீங்க, ஓகே. அதே மாதிரி ப்ரைவேட்டாகவும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து கன்சிடர் பண்ணி ஆகணும். ப்ரைவேட்டாகவும் ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்கல்ல, ஜூனியர் சீனியராக இருக்கட்டும், நடுவில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட்டாக இருக்கட்டும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரைவேட்டாகவும் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ப்ரைவேட் கேண்டிடேட்ஸு ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம ப்ரைவேட்டில் வந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, ப்ரைவேட் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு தரம் இல்லாத ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. ஓனாகவும் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, ஏதோ யாரோட கைடன்ஸ் மூலியமாவது ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, ஆல்ரெடி ஷார்ட் ஹேண்ட் முடிச்சவங்களோட கைடன்ஸ் மூலியமாகவும் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அப்ளை பண்ணி அவங்க ஸ்டேட் ஃபஸ்ட்டும் வந்திருக்காங்க ஷார்ட் ஹேண்டில். ஸோ அப்படி இருக்கிறப்ப ப்ரைவேட்டாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா படிக்கிறவங்க இருக்காங்க, ஸ்டேட் ஃபஸ்ட் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. இன்ஸ்டியூட்டுக்கு இன்ஸ்டியூட்டில் படிக்கக்கூடிய ஸ்டீ ஸ்டூடெண்ட்டுக்கு ஈக்குவலாக ப்ரைவேட் கேண்டிடேட்ஸும் போட்டி போடுற அளவுக்கு இருக்காங்க. ஸோ இதையும் நம்ம இந்த இடத்துல கன்சிடர் பண்ணணும், இதையும் தெரியப்படுத்தணும். ஓகே, இப்போ அப்டேட்லாம் சொல்லியாச்சுங்களா, இதெல்லாம் முக்கியமான அப்டேட்னு பார்த்தாச்சு. ஓகேங்களா? டேரக்ட் சீனியர் பண்ணக்கூடாது, சிலபஸ் எக்ஸாம் பேட்டர்ன் மாதிரி இருக்குது, ஜூனியர் வந்து இன்ஸ்டியூட் மூலியமாக தான் எழுதணும். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அப்டேட். இப்போ ஃபைனலாக நான் சொல்ல வர்றது என்னன்னா, இதை வந்து கண்டிப்பாக இதை இதுக்கு நம்ம அடாப்ட் ஆகி தான் ஆகணும். ஏன்னா இதை ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க, இதுக்கு நம்ம அடாப்ட் ஆகணும். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இது நடைமுறைக்கு வருதுங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில இருந்துன்னா அந்த எக்ஸாமுக்கே நடைமுறைக்கு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பழசு முடிஞ்சுது. ஓகேங்களா? ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் முடிஞ்ச அடுத்த நாள்ல இருந்து புது சிலபஸ் நடைமுறைக்கு வருதுன்னு அர்த்தம்.
ஸோ பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நல்லா நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். புரியுதுங்களா? நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். புதுசாக வந்திருக்கக்கூடிய சிலபஸ், இந்த எக்ஸாம் பேட்டர்ன் அப்டேட், மற்ற எல்லா விஷயங்களுக்கும் நம்ம அடாப்ட் ஆகி ஆகணும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட் தான் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் முடிக்காமல் இருக்காங்க. ஸோ இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட்டுக்கு ஒரு கைடன்ஸ், ஓகேங்களா, நம்ம கொடுக்க போகிறோம். இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட்டுக்கு நம்ம ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் முடிஞ்ச உடனே இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட்டுக்கு நம்மளோட கைடன்ஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இதுதான். இதில் சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன கன்ஃபியூஷன்னா, sir English short hand junior நான் வந்து எக்ஸாம் எழுத போகிறேன், எக்ஸாம் எழுதிட்டு எனக்கு ரிசல்ட் வந்து பாஸ் ஆ ஃபெயிலான்னு தெரியாது, இப்போ இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட் படிக்கிறதா இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் ஜூனியர் படிக்கிறதா, இது வந்து ஒரு ஒரு மிக முக்கியமான தலைவலிங்க இது ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில். முன்னாடிலாம் அப்படி கிடையாது. நீங்கள் இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் ஜூனியர் எழுதிட்டு கூட என்ன பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட்ஸு, பாஸ் ஆ ஃபெயிலான்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அடுத்து டேரெக்டாக இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் சீனியர் போட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி தமிழ் ஷார்ட் ஹேண்ட் பொறுத்த வரைக்கும் ஜூனியர் வந்து எழுதுவாங்க, பாஸ் ஆ ஃபெயிலான்லாம் பார்க்க மாட்டாங்க. English Tamil Tamil short hand senior வந்து அப்ளை பண்ணிட்டு போயிடுவாங்க அடுத்து. ஸோ இப்போ இருக்க ஒரு மிகப்பெரிய தலைவலி என்னன்னா, இப்போ பாஸ் ஆ ஃபெயிலான்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுது. அது வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு சொல்யூஷன் சொல்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் ஜூனியர் exam எழுதிருக்கீங்கன்னா, நீங்கள் எழுதி முடிச்சதுக்கப்புறம் இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட் லெவலுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்புறம் ரிசல்ட் வரட்டும், ரிசல்ட்டில் பாஸ்னா அப்படியே இன்டர்மீடியட் லெவலில் கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு வேளை ரிசல்ட்டில் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா ஜூனியர் தான் போய் ஆகணும். அது வரைக்கும் நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வேஸ்ட் பண்ணாமல் இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட் லெவலுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா, நீங்கள் ஜூனியர் எக்ஸாமுக்கு அடுத்த டைம் போனாலும் சரி, இன்டர்மீடியட்டுக்கு போனாலும் சரி, அது ரிசல்ட்டை பார்த்துட்டு ஸோ உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து ப்ரிப்பேர் ப்ரிப்பரேஷனில் இருக்கணும். அதுக்காக சொல்ல வரேன். நீங்கள் எந்த லெவல் எக்ஸாம் போனாலும் அந்த எக்ஸாம் பாஸ் ஆஃப் ஃபெயிலான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. எந்த லெவல் எக்ஸாம் போகிறீங்களோ அடுக்கு அதுக்கு அடுத்த லெவல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கன்ஃபியூஷனே வேணாம். அடுத்த லெவல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷனை தொடங்கிருங்க. ஏன்னா செகண்ட் பேப்பர் வந்திருக்கு. ஸோ நிறைய வந்து நம்ம வந்து மாற்றிக்கணும். இப்போ நம்மளே பேட்ச் போடுறோம் அப்படின்னா, நம்மளே வந்து கைடன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, ஸோ செகண்ட் பேப்பருக்கு இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட்டுக்கு கைடன்ஸ் கொடுத்தாகணும். ஓகேங்களா? ஸோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் மறுபடியும் மறுபடியும் படித்தாகணும். Long hand, short hand, so நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் கைடன்ஸ் வந்து கொடுத்தாகணும். ஸோ ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் முடிஞ்ச உடனே நம்ம இன் இன்டர்மீடியட் இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட்டுக்கான அந்த கைடன்ஸ் வந்து நம்ம தொடங்கிடுவோங்க. இதாங்க நான் சொல்ல வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். ஃபுல் ஃபுல் ப்ரிப்பரேஷனில் தான் இருக்கும். செகண்ட் பேப்பர் வந்துருச்சு, சிலபஸ் மாற்றிட்டாங்க, எக்ஸாம் பேட்டர்ன் மாற்றிட்டாங்க.
ஸோ ஃபுல்லி ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணணும் நீங்கள். ஓகேங்களா? இதுக்கு வந்து நீங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதம்லாம் பத்தாது, ஒரு ஃபோர் மந்த்ஸ் கடினமாக உழைச்சாகணும். புரியுதுங்களா? ஒரு இதுக்கு நான் சொல்கிறேன், ஒரு ஃபைவ் மந்த்ஸ் நீங்கள் படிச்சீங்கன்னா நல்லது. ஒரு ஃபோர் மந்த்ஸாவது நீங்கள் வந்து ஃபுல்லாக ப்ரிப்பரேஷனில் இருந்தாகணும், ஒரு லெவலில் இருந்து அடுத்த லெவல் எக்ஸாம் போகிறதுக்கு. முன்னாடி மாதிரிலாம் ஒன் மந்த் டூ மந்த்லாம் பத்துமான்னு கேட்டிங்கன்னா not enough. Already shorthand பொறுத்த வரைக்கும் ஒன் மந்த் டூ மந்த் நார்மலாகவே பத்தாது. சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டூ மந்த்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்பீடு சொல்கிறேன், ஸ்பீடு வந்து பிக்கப் பண்ணியிருக்காங்க. பட் இனிமேலாம் வந்து நீங்கள் செகண்ட் பேப்பர் பார்த்தாகணும். ஸோ இங்கே நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கனால நீங்கள் ஒரு ஃபோர் மந்த்ஸாவது ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனை நல்லபடியாக முடிங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த லெவல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you.